அனைவருக்கும் வணக்கங்க. ஒரு வீட்டோட பொருளாதார நிலை, அதிர்ஷ்டம் இது எல்லாத்தையுமே நிர்ணயிக்கக்கூடிய மிக முக்கியமான இடங்களில் ஒண்ணு நம்மளோட வீட்டுல இருக்கக்கூடிய சமையலறை. இங்க சில குறிப்பிட்ட பொருட்களை கண்டிப்பா நம்ம வைக்க கூடாதுன்னு நம்மளோட வாஸ்து சாஸ்திரம் சொல்லுது. ஒருவேளை நாம மறந்து போய் அந்த பொருட்களை சமையலறையில வச்சா அந்த வீட்டுல துரதிர்ஷ்டம், பண இழப்பு, வீண் செலவு, நஷ்டம் இது எல்லாமே வந்து சேரும் அப்படின்னு நம்மளோட சாஸ்திரம் எச்சரிக்குது நமக்கு. அப்படி எந்த பொருட்களை நம்ம மறந்தும் கூட சமையலறையில வைக்க கூடாது அப்படிங்கிற விஷயத்த வாங்க நாம இப்ப விரிவா பார்க்கலாம். வீட்டுல எந்த எந்த பொருள் எந்த எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு ஒரு வரையறை இருக்கிறது போல சமையலறைக்குமே சில வழிமுறைகள் இருக்கு. சமையலறை அப்படிங்கிறது வீட்டோட இதயம் அப்படின்னு சொல்லப்படும். வீட்டுல உற்சாகம், உயிரோட்டம், ஆரோக்கியம் இது எல்லாமே உருவாகக்கூடிய இடம் எதுன்னு கேட்டா நம்மளோட வீட்டின் சமையல் அறை தான். சமையலறையை எந்த திசையில எப்படி வைக்கணும் அப்படின்னு வரைமுறை இருக்கோ அதே போலதான் சமையலறையில இந்த பொருள் வைக்கணும், இந்த பொருள் வைக்கக்கூடாது அப்படின்னு வரையறை இருக்கு. நம்மளோட வீட்டுல எத்தனை அறை இருந்தாலுமே அன்னபூரணி அன்னை ஆட்சி செய்யக்கூடியது சமையல் அறை தான். இந்த இடம் ரொம்பவுமே முக்கியமானதா கருதப்படுது. இந்த அறையில நாம வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் பண வரவை அதிகரிக்க செய்யும், தன தானியங்கள் பெருக செய்யும். அதே போல சமையல் அறையில வைத்திருக்கக்கூடிய சில பொருட்கள் பண வரவை தடை செய்து நம்முடைய நிம்மதியை கெடுத்துரும். இது என்ன மாதிரியான பொருட்கள் அப்படிங்கறதுவே நாம இந்த பதிவுல பார்க்கலாம். உங்களுக்கு அன்னலட்சுமியின் பரிபூரண அருளும் கிடைக்க நீங்க எப்பொழுதுமே சமையல் அறையை சுத்தமா வச்சுக்கிறது முதல் விஷயம். உங்களுக்கு அன்னபூரணி அன்னை பிடிக்கும் என்றால் அன்னபூரணி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. நீங்க எந்த கிழமையில உங்களோட சமையல் அறையை சுத்தம் செஞ்சு கிளீனா வச்சிருப்பீங்க அப்படிங்கிறதுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எல்லாருக்குமே பயன்பெறும் வகையில் அது அமையும். வாங்க நாம இப்ப விரிவா சமையல் அறையில என்ன பொருட்களை வச்சா லாபம் வரும், என்ன பொருட்களை தவிர்த்தா நமக்கு வரக்கூடிய கஷ்டம் நீங்கும், அதை பத்தின முழுமையான தகவலையுமே நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். சமையல் அறையில கண்டிப்பா இந்த துருப்பிடித்த பாத்திரங்கள் இருக்கவே கூடாது. இரும்பு தோசைக்கல், இரும்பு அருவாள்மனை, இரும்பு கடாய் இது எல்லாமே ஆரம்பத்துல உபயோகமா இருக்கும். ஆனா ஒரு சில நாட்களை நாம அதை அப்படியே வச்சிருக்கும் பொழுது துருப்பிடிச்சு போயிடும். அந்த ஒரு பொருட்களை வைக்கவே கூடாது. இது உடல் நலத்திற்குமே கேடு. இந்த மாதிரி துருப்பிடிச்ச பாத்திரத்தை நாம சமையல் அறையில வைக்கும் பொழுது அன்னலட்சுமியின் கடாட்சம் நமக்கு கிடைக்காம போயிடும். அதே போல நாளடைவுல நிறைய கரை படிந்திருக்கும் நம்மளோட கிச்சன். அந்த மாதிரி அசுத்தமா வச்சிருக்கவே கூடாது. தூய்மையா இருக்கணும். எப்பொழுதுமே நம்மளுடைய சமையலறை சுத்தமாகவும் நீட்டா கிளீனா இருந்தா மட்டும்தான் அன்னலட்சுமியின் பரிபூர்ண அருளுமே நமக்கு கிடைக்கும். வீட்டுல செல்வ நிலை மேலோங்க எப்பவுமே கிச்சன் எந்த ஒரு துர்நாற்றமும் இல்லாம, எந்த ஒரு கெட்ட வாசனையும் இல்லாம சுத்தமா கிளீனா இருக்கணும். இதுதான் முதல் விஷயமே.
அதுக்கப்புறம் உடஞ்சி போன கண்ணாடி பொருட்களை நம்மளுடைய பூஜை அறையிலும் சரி நம்மளோட சமையல் அறையிலும் சரி கட்டாயம் நீங்க பயன்படுத்தவே கூடாது. கண்ணாடி பொருள் உடைஞ்சிருந்துச்சுன்னா அதை உடனே அப்புறப்படுத்திடணும். சமையல் அறையில சில ஓடாத கடிகாரங்கள் எல்லாம் அப்படியே நம்ம போட்டு வச்சிருப்போம். சமையல் அறையில கண்டிப்பா ஓடாத கடிகாரங்கள் இருப்பது நல்ல சகுனமே கிடையாது. அதனால அந்த மாதிரி கடிகாரம் உங்களோட வீட்டுல இருந்தா அதை இப்பவே எடுத்துருங்க. கடிகாரம் நம்மளோட வீட்லயுமே எப்பொழுதுமே ஓடிக்கிட்டு தான் இருக்கணும். கடிகாரம் நின்னு போச்சு அப்படின்னா குடும்பத்துல தேவையற்ற சண்டை சச்சரவுகள் வரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால உங்களோட வீட்டுகள்ல எப்பவுமே சமையலறை, வீடு, ரூம்ல இருக்கிற கடிகாரமா இருந்தா கூட அது ஓடாம நின்னு போனா நீங்க பேட்டரி மாத்திருங்க. இல்ல உடஞ்சு போயிருந்துச்சு அப்படின்னா அந்த நீங்க கடிகாரத்தை எடுத்துடுறது ரொம்பவுமே நல்லது. நின்ற கடிகாரத்தை உடனே சரி பார்த்து டைமையுமே சரியா வச்சுக்கோங்க. உங்களோட சமையலறையில நின்ற கடிகாரத்தை அப்புறப்படுத்துறது பெரும்பாலும் நல்லது. அதே போல உடைஞ்சு போன கண்ணாடி டம்ளரு, உடைஞ்சு போன பாத்திரம் இதையுமே நீங்க வைக்க கூடாது. அதன் பிறகு நிறைய நம்ம யூஸ் பண்ற பொருள்கள்ல காது போயிருக்கும், அந்த பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. ஓட்ட விழுத்த பாத்திரத்தை முக்கியமா நாம பயன்படுத்தக்கூடாது. அந்த பாத்திரங்களை பயன்படுத்தும் பொழுது தீராத வறுமை நமக்கு உண்டாகும் அப்படின்னு நம்மளோட நியதியே சொல்லியிருக்கு. பாத்திரத்துல ஓட்டை உண்டாகி அதுல இருந்து ஒழுகுவது போலதாங்க நம்மளோட கஷ்டங்களுமே நிறைய வரும். கண்டிப்பா அந்த பொருட்களை நாம அப்புறப்படுத்தி புது பொருட்களை பயன்படுத்துறது நல்லதா இருக்கும். நம்மளோட குடும்பம் சுபிக்ஷம் அடையணும் அப்படின்னு நினைச்சா மகாலட்சுமி அன்னையின் கடாட்சம் கண்டிப்பா நமக்கு தேவைப்படுது. மகாலட்சுமி அன்னை நம்மளோட வீட்டுல நுழைவதற்கு நம்ம அலி அதிகாலையில எந்திரிச்சு வாச தெளிச்சு சாணம் போட்டு கோலம் போடுவாங்க. இதுதான் நம்மளோட பழக்கமா இருந்துச்சு முன்பெல்லாம். இப்ப இந்த பழக்கம் நிறைய வீடுகள்ல கிடையாது. ஏன்னா அதற்கான நேரம் இல்லை. ஆனாலும் நம்மளோட வீட்டை சுத்தமா வச்சுக்கிட்டா மகாலட்சுமியின் முழுமையான கடாட்சமே நம்மளால பெற முடியும். அந்த மகாலட்சுமி முதலாவதா வாசம் செய்யக்கூடிய இடம் நம்மளுடைய சமையலறை. இந்த சமையலறையில நம்ம மகாலட்சுமி அன்னையின் கடாட்சம் நிறைஞ்சிருக்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்னபூரணியும் சரி மகாலட்சுமியும் சரி வாசம் செய்யும் ஒரு இடம் சமையலறை. அங்க எப்பவுமே தூசு இல்லாம சுத்தமா இருக்கணும். குப்பை கூலங்களை சேர்த்து வைக்காம ரொம்பவுமே நீட்டா வச்சுக்கணும். ஒரு நல்ல நறுமணம் இருக்கணும். துர்நாற்றம் வீசினா மகாலட்சுமியின் கடாட்சம் குறைஞ்சு போயிடும். அதனாலதான் இரவுல கூட சமைச்ச பிறகு சமையல் பாத்திரத்தை எல்லாமே கழுவி வச்சுட்டு அந்த இடத்த சுத்தம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல சமையல் அடுப்புக்கு மேல கல்லுப்பு மகாலட்சுமியின் அம்சம், இது வந்து ரெண்டுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. இந்த அடுப்புக்கு பக்கத்துல கல்லுப்பு வைக்கிறது ரொம்பவுமே நல்லது. மகாலட்சுமி அன்னையின் கடாட்சம் நமக்கு கிடைக்கும். மற்றபடி இந்த பொருளை மற்ற பொருட்களை நீங்க அடுப்புக்கு மேல, செல்ஃபு கீழேன்னு எங்க வேணாலும் வச்சுக்கலாம். அதே போல அடுப்பிற்கு கீழே கல்லுப்பு எண்ணெயை வைக்கக்கூடாது. அடுப்புக்கு இணையாதான் நீங்க இது ரெண்டையுமே வைக்கணும். அதன் பிறகு இந்த மாமிச பொருட்கள்ல இருக்கும், ஏதாவது நம்ம நான்வெஜ் வாங்கி வச்சிருப்போம். இந்த கருவாடு, இதெல்லாம் என்ன பண்ணலாம்னா ஸ்டோர் செஞ்சு வைக்கிறவங்களா இருப்பாங்க நிறைய பேர். அதெல்லாம் அடுப்புக்கு இணையா நீங்க வைக்கவே கூடாது. நீங்க மத்த இடத்துல எங்க வேணாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரியான நான்வெஜ் சேகரிச்சு வைக்கும் பொழுது அடுப்புக்கு இணையா அது வச்சீங்கன்னா அதுவுமே லட்சுமி கடாட்சத்தை குறைக்கும். அதே போல கீரை, புளி, கருப்பு உளுந்து இது இருக்கு இல்லையா, இந்த மூன்றையுமே நீங்க அடுப்புக்கு இணையா வச்சு யூஸ் பண்ணவே கூடாது. அடுப்புக்கு மேல, அடுப்புக்கு கீழே நீங்க எங்க வேணாலும் செல்ஃப்ல வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்புக்கு இணையா அதன் அருகில வச்சு இந்த மூன்று பொருட்களையும் பயன்படுத்தவே கூடாது. அப்படி நீங்க பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா லட்சுமி கடாட்சம் குறைவது மட்டும் இல்லாம குடும்பத்துல தேவையில்லாத நிம்மதியின்மை ஏற்படுவதும் அப்படின்ற ஒரு விஷயம் இன்றுமே நம்பப்படுது. அடுப்புக்கு அருகில முக்கியமா குப்பை கூளம் சேகரிச்சு வைக்கவே கூடாது. இந்த சிங்க் போன்ற பகுதியெல்லாம் சேகரிக்கும் குப்பைகளை அவ்வப்போது அகற்றி விடுவது ரொம்பவுமே நல்லதா இருக்கும். ஒரு நாள் முழுவதுமே அப்படியே வச்சிருந்தா துர்நாற்றம் வீசும் வரைக்குமே அந்த பொருள் அங்கேயே வச்சிருப்போம். அப்படிலாம் வைக்கிறது ரொம்பவுமே தப்பு. அப்பப்போ சமையல் அறையை சுத்தம் செய்யணும். ரொம்பவுமே குப்பையை சேர்க்காம அப்பப்போ கிளீன் பண்ணி ரொம்பவுமே நீட்டா வச்சுக்கிட்டா கண்டிப்பா அந்த கிச்சன்ல அன்னலட்சுமியின் கடாட்சம் கிடைக்கும். இப்போ நாம சமையல் அறையில எந்த ஒரு பொருள்லாம் வைக்க கூடாது அப்படிங்கறத விரிவா பார்க்கலாம். சமையல் அறையில எல்லா பொருளையும் சேகரிச்சு வைக்கிறதுக்கு டப்பாலா வச்சிருப்போம் இல்லையா, ஜாடி இல்லைன்னா நிறைய பாத்திரத்துல போட்டு வச்சிருப்போம். அதையுமே சுத்தமா வச்சிருக்கணும். ரொம்பவுமே காலியாக விடக்கூடாது. முக்கியமா அரிசியில வந்துட்டு அரிசி முழுசா தீர்ற அளவுக்கு, சுரண்டி எடுக்கிற அளவுக்கு அரிசி கொட்டி வைத்துக்கிற பாத்திரம் காலியாகவே கூடாது. அதே போல கல்லுப்பு இருக்கு இல்லையா, அதுவுமே ரொம்பவுமே சுரண்டி எடுக்கிற அளவுக்கு காலி பண்ணக்கூடாது. பருப்பு மற்றும் மஞ்சள் இது எல்லாமே நிறைஞ்சிருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு குறைச்சலா இருந்தாலுமே ரொம்பவுமே சுரண்டி எடுக்கிற மாதிரியான அளவுக்கு வைக்கக்கூடாது. அந்த மாதிரி சுரண்டி எடுத்தாலுமே அன்னலட்சுமியின் கடாட்சம் கிடைக்காது. இது எல்லாமே கொஞ்சம் நிறைவா இருந்தா நல்லதா இருக்கும். அதன் பிறகு காலாவதி தேதி முடிஞ்ச பிறகுமே சமையல் அறையில வாங்கி வச்ச பொருட்கள் அப்படியே பயன்படுத்தாமல் இருக்கும். அதுல வண்டு பூச்சி எல்லாம் இருக்கும். கண்டிப்பா சமையல் அறையில இந்த ஒரு பொருளை வைக்கவே கூடாது. இப்படி நம்ம வச்சா நம்மளோட வீட்டுல பண தேக்க நிலை ஏற்படும். வேண்டாத விஷயங்கள் மட்டும் உங்களோட வாழ்க்கையில இருக்கவே கூடாது. வீட்டுல தங்கி இருக்கும் இந்த மாதிரியான பூச்சி புழு விழுந்த பொருட்களை நாம தூரம் எடுத்து போட்டணும். இதனால வீட்டுல பண வரவு கொஞ்சம் பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாம நம்ம அந்த பொருட்களை வச்சு உபயோகம் செய்யும் பொழுது உடல்நல பாதிப்பும் ஏற்படும். அதுவும் குழந்தைங்களுக்கெல்லாம் சீக்கிரமே உடல்நல பாதிப்பு இந்த பொருட்களை உபயோகம் பண்றது மூலம் வந்துடும். இது வந்துட்டு பூச்சி புழு வச்சதை நம்ம யூஸ் பண்ணாம இருக்கிறது உடம்புக்கும் சரி நம்மளோட பொருளாதார நிலைக்கும் சரி ஒரு மேம்பாட்டை கொடுக்கக்கூடியதா இருக்கு. அதனால இந்த ஒரு பொருளை நீங்க கட்டாயம் தவிர்த்துடணும். அதே போல இந்த கத்தி, கத்திரிக்கோல் இந்த மாதிரியான கூர்மையான ஆயுதத்தை வந்துட்டு நாம சரியான இடங்கள்ல பாதுகாப்பா வைக்கணும். இதை கண்ட இடத்துல வைக்கிறது வீட்டோட நிதி நிலைமையை ஒழுங்கற்ற ஆஹ் நிலைத்தன்மையை கொண்டு வந்துடும். இந்த பொருட்களை முறையான இடங்கள்ல வைக்கணும். அதே போல மழுங்கி போன கத்தி, அரிவாள்மனை இதெல்லாம் சமையல் செய்யக்கூடிய அறையில வைக்கவே கூடாது. இந்த மழுங்கி போன பொருட்களை நம்ம பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. அதன் பிறகு சமையலுக்கு நம்ம தினமும் பயன்படுத்தக்கூடிய பாத்திரம் நல்ல நிலைமையில இருக்கணும்.
அதே போல விரிசல் இல்லைன்னா உடஞ்சு போன பாத்திரத்தை பயன்படுத்தாமல் தவிர்ப்பது ரொம்பவுமே நல்லது. இந்த பொருட்களை சமையல் அறையில வச்சிருந்தாலுமே, சமையலுக்கு பயன்படுத்திட்டு வந்தாலுமே வீட்டுல பணம் தங்காது. வீட்டுல தேவையற்ற செலவுகள், பொருள் இறப்புகள் வரலாம். அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க, உடஞ்சு போன பொருட்களை மாத்திடுங்க, உடஞ்சு போன பொருட்கள் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது அப்படின்னு நிறைய நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. நிறைய பெண்கள் நம்ம என்ன பண்ணுவோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பொருள் வாங்கிட்டு வந்து அந்த டப்பாலாம் இருக்கும், அதுல நமக்கு எப்பயாவது தேவைப்படும் தேவைப்படும் சொல்லி வீட்டுல ஒரு இடத்துல அப்படியே போட்டு தேக்கி வச்சிருப்போம். அந்த மாதிரியான ஒரு பொருட்கள் அடுக்கி வைக்கிறதுமே கூடாது. தேவையில்லாத பொருட்கள் அப்புறப்படுத்திடணும். நம்ம அதையுமே தேவைப்படும் தேவைப்படும் ஒரு இடத்துல நம்ம சேகரிச்சு வைப்போம். அதுவுமே அந்த இடமே ஒரு மாதிரி ஆயிரும். அந்த மாதிரியான நிலைமையில வைக்கவே கூடாது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தேவையான பொருட்களை பயன்படுத்துங்க. பயன்படுத்துற பொருளை மட்டும் கிச்சன்ல வச்சுக்கோங்க. இப்படி நீங்க முறையா பயன்படுத்திட்டு வந்தாலே பெரும்பாலும் உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களை தவிர்க்க முடியும். இப்ப நம்ம சொன்னதுல என்ன மாதிரியான பொருட்களை நீங்க உபயோகம் செஞ்சிட்டு இருக்கீங்க, மேலும் நீங்க என்ன மாதிரியான பொருட்களை உபயோகம் செய்யறது இல்லை அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற நல்ல தகவல்கள் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நேயர்களே.